Dravida Munnetra Kazhagam ஆட்சி பொறுப்பேற்கும் போதெல்லாம் சிறுபான்மை சமூகத்தின் மேம்பாட்டுக்கான நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து பாசத்தோடு செய்து வருகிறது. அதனால்தான் வரலாற்று பக்கங்களில் திராவிட முன்னேற்றக் கழகம் சிறுபான்மையின சமூகத்தின் காவலனாக என்றும் போற்றப்படுகிறது. பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞரும் காட்டிய வழியில் சிறுபான்மையின சகோதர சகோதரிகளின் அரணாக திமுக அரசு பணியாற்றி வருகிறது. உங்கள் இன்னல்களை துடைக்க தோழமையோடு உடன் நிற்கிறது. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆட்சி காலத்தில் சிறுபான்மை சமூகத்திற்காக நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள்: 1989ஆம் ஆண்டு சிறுபான்மையினர் நல ஆணையம், 1990ஆம் ஆண்டு சிறுபான்மையினர் நலக்குழு, 1999ஆம் ஆண்டு தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், 2000ஆம் ஆண்டு உருது அகாடமி, தமிழ்நாடு வக்ஃபு வாரிய நிர்வாக செலவுக்காக தமிழ்நாடு அரசின் சார்பில் நிதி, ஹஜ் மானியம் அதிகரிப்பு, நபிகள் நாயகம் பிறந்த நாள் அரசு விடுமுறை, சிறுபான்மையின மாணவியர் விமான பணிப்பெண் பயிற்சி பெற இலவச வசதி, 2007ஆம் ஆண்டு பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இஸ்லாமியருக்கு 3.5 விழுக்காடு இடஒதுக்கீடு, 2007ஆம் ஆண்டு சிறுபான்மையினர் நல இயக்ககம், 2010ஆம் ஆண்டு தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணைய சட்டம். இப்படி சிறுபான்மையின மக்களுக்காக முத்தமிழறிஞர் கலைஞர் எண்ணற்ற திட்டங்களை மக்களுக்காக செய்துள்ளார்.
வணக்கம். உண்ணும் உணவால், உடுக்கின்ற உடையால், பேசுகின்ற பேச்சால், நடையால், உடையால், பாவனையால் அனைத்தும் மாறுபட்ட வாழுகின்ற இந்திய திருநாடு, கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் பன்முகத்தன்மை கொண்ட நாடு நம் இந்திய நாடு. வேற்றுமையில் ஒற்றுமை காண்போம் என்ற உணர்வின் அடிப்படையில் இது நாள் வரை ஒரு தாய் பிள்ளைகளாக நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒன்றிய அரசு மதத்தாலும் இனத்தாலும் மொழியாலும் பிரிக்கப்பட்டு தான் ஆளாத மாநிலங்களை எல்லாம் வஞ்சிக்கின்ற அளவிற்கு சிறுபான்மையின மக்களை, குறிப்பாக சிறுபான்மை மக்களை, கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சீக்கியர்கள், சமணர்கள், புத்திஸ்டுகள் போன்றவர்களெல்லாம் நசுக்குகின்ற ஒடுக்குகின்ற அரசாக இன்றைய தினம் ஒன்றிய அரசு விளங்கி கொண்டிருக்கின்றது. அதற்காக சிறுபான்மை மக்களை எந்தெந்த கோணத்திலெல்லாம் அவர்கள் வஞ்சிக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு வஞ்சித்து கொண்டு சட்ட ரீதியாகவும் அவர்கள் இன்றைய தினம் பல கோணத்தில் போர் தொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் திராவிட மாடல் ஆட்சி பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாராலும் அறிவுலக மேதை பேரறிஞர் அண்ணாவாலும் மறைந்தும் மறையாமல் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களாலும், அதே போன்று நம்முடைய வாழுகின்ற காலத்தில் நாம் காணுகின்ற நடமாடும் தெய்வமாக விளங்குகின்ற நம்முடைய தமிழக முதல்வர் நம்முடைய தளபதி அவர்களாலும் இன்னும் ஏறக்குறைய 50-60 ஆண்டுகளுக்கு தமிழகத்தை நல்வழிப்படுத்த இன்றைய தினம் வீறு கொண்டு எழுந்திருக்கின்ற நம்முடைய துணை முதல்வர் உதயநிதி அவர்களாலும் இன்றைய தினம் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து இன்றைய தினம் நல்ல திட்டங்களை எல்லாம் தீட்டி அந்த திட்டங்களை சிறுபான்மை மக்கள் பயன்பெறுகின்ற அளவிற்கு நடைமுறைப்படுத்துகின்ற அரசாக இந்த அரசு விளங்கி கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், முதன்முறையாக மாண்புமிகு தமிழக முதல்வர் இருக்கும்போது மிலாடி நபிக்கு விடுமுறை அறிவித்தார். ஆனால் அந்த விடுமுறையை 10 ஆண்டு காலம் ஆட்சியில் வந்த இந்த ஆட்சியாளர்கள் ரத்து செய்தார்கள். மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த மிலாது விழா நிகழ்வை அவர்கள் விடுமுறையாக மீண்டும் கழக அரசு அறிவித்தது. அதே போன்று உருது பேசும் முஸ்லிம்கள் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சேர்த்தார்கள். அதே போன்று சிறுபான்மை நல ஆணையத்தை தொடங்கியதும் திராவிட மாடல் ஆட்சி. வக்ஃப் வாரிய சொத்துக்களை பராமரித்து முதன் முதலாக மானியம் சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் தொடங்கினார். உருது அகாடமி தொடங்கியதும் திராவிட மாடல் ஆட்சி. காயிதே மில்லத்துக்கு மணிமண்டபம் இடம் ஒதுக்கியதும் பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டில் இஸ்லாமியர்களுக்கு 3.5% இடஒதுக்கீடு வழங்கியதும் திராவிட மாடல் ஆட்சி. காயிதே மில்லத் கலைக்கல்லூரி உருவாக்கியதும் திராவிட மாடல் ஆட்சி. காயிதே மில்லத் ஆண்கள் கல்லூரி இடம் வழங்கியதும் திராவிட மாடல் ஆட்சி. தலைவர் கலைஞரை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் வேறு நான் வேறு என்று எப்போதும் நினைத்ததில்லை. எனக்கு நன்றி சொல்லி என்னிடமிருந்து உங்களை பிரித்து விடாதீர்கள் என்று நம்முடைய மாண்பு தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கூட அண்மையில் தன் உரையில் பேசியிருக்கின்றார்கள்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அமைத்துக் கொடுத்த பாதையில் நடைபோடும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் பொறுப்பேற்ற நாள் முதல் பல்வேறு திட்டங்களை தீட்டி அதனை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார் நம் திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால், இஸ்லாமிய மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகையை ஒன்றிய அரசு நிறுத்திய போது தமிழ்நாடு அரசே அதை வக்ஃபு வாரியம் மூலம் வழங்கும் என்ற அறிவிப்பு, கல்வி உதவித்தொகை திட்டம், அரசு உதவி பெறும் மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் நிறுவனங்களில் பயிலும் சிறுபான்மையின மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. பள்ளிப்படிப்பு கல்வி உதவித்தொகை திட்டம், பள்ளி மேற்படிப்பு கல்வி உதவித்தொகை திட்டம், தகுதி மற்றும் வருவாய் அடிப்படையிலான கல்வி உதவித்தொகை திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. சிறுபான்மையினர் நல விடுதிகள், சிறுபான்மையின மாணவ மாணவிகள் விடுதிகளில் தங்கி தொடர்ந்து கல்வி பயில ஏதுவாக எவ்வித கட்டணமுமின்றி உணவு மற்றும் உறைவிட வசதிகளுடன் 17 சிறுபான்மையின மாணவ மாணவிகள் விடுதிகள் 16 மாவட்டங்களில் செயல்பட்டு வருகின்றன. இந்த பள்ளிகளில் 1030 மாணாக்கர்கள் விடுதிகளில் நடப்பாண்டில் சேர்ந்து பயன்பெற்றுள்ளனர். விடுதிகளில் சேர்ந்து படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு 4 இணை காட்டன் சீருடைகளும், 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு வழிகாட்டிகள், வினாவங்கிகளும் வழங்கப்படுகின்றன. மேலும் விடுதிகளில் மாணவர்களின் பயன்பாட்டிற்காக நூலக புத்தகங்கள், விளையாட்டு கருவிகள் ஆகியவைகளும் வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் ஆண்டுக்கு 3 முறை மருத்துவ முகாமும் நடத்தப்பட்டு வருகின்றன. முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் மாவட்டந்தோறும் தேர்ந்தெடுக்கப்பட்ட 9517 மகளிருக்கு 9 கோடியே 59 லட்சம் ரூபாய் உதவித்தொகை.
முஸ்லிம், கிறிஸ்துவ ஏழ்மை நிலையிலுள்ள ஆதரவற்ற கணவரால் கைவிடப்பட்ட வயது முதிர்ந்த மகளிர்கள் பயனடையும் வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் மகளிர் உதவும் சங்கம் செயல்பட்டு வருகின்றன. தற்போது வரை 43 மகளிர் உதவும் சங்கங்கள் தமிழ்நாடு முழுவதும் செயல்பட்டு வருகின்றன. அரசால் இச்சங்கத்திற்கு 1க்கு 2 என்ற விகிதத்தில் அதிகபட்சம் 20 லட்சம் ரூபாய் இணை மானியம் ஒரு ஆண்டிற்கு வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் மொத்தம் 3345 மகளிருக்கு 4 கோடியே 32 லட்சம் ரூபாய் நிதியுதவி. தமிழ்நாட்டில் இருக்கும் கிறிஸ்தவ தேவாலயங்களை புனரமைக்கவும் பழுது நீக்கவும் வழங்கப்படும் மானிய உதவி திட்டத்தில் இதுவரைக்கும் 37 கிறிஸ்தவ தேவாலயங்களின் புனரமைப்பு பணிகளுக்காக 1,61,90,000 ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. தேனி, விழுப்புரம் மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் கூடுதலாக முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கங்கள் துவக்கம். கரூர், மதுரை மற்றும் தேனி ஆகிய மாவட்டங்களில் கூடுதலாக கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கங்கள் துவக்கம். சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கும் சென்னை, வேலூர், விழுப்புரம், கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலி ஆகிய 5 மாவட்டங்களில் புதிய பணியிடங்களுடன் மாவட்ட சிறுபான்மையினர் நல அலுவலகங்கள் என்று ஏராளமான நலத்திட்டங்களை திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வருகிறது. ஜெருசலேம் புனித பயணம் செல்வதற்கான நிதியுதவி வழங்கும் திட்டத்தில் இப்போது ஒரு பயனாளிக்கு நிதியுதவியாக 37,000 ரூபாய் வழங்கப்படுகிறது. ஆண்டொன்றுக்கு இந்த திட்டத்தில் 600 பயனாளிகள் பயனடைகிறார்கள். இதில் 50 இடங்களை கன்னியாஸ்திரிகளுக்கும் அருட்சகோதரிகளுக்கும் ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். ஆண்டொன்றுக்கு 600 பயனாளிகள் இஸ்ரேலில் உள்ள ஜெருசலேமிற்கு புனித பயணம் மேற்கொள்ள மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இவற்றில் 50 இடங்கள் கன்னியாஸ்திரிகள் அருட்சகோதரிகளுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. கன்னியாஸ்திரிகள் அருட்சகோதரிகளுக்கு 60,000 ரூபாயும் மற்ற இதர நபர்களுக்கு 37,000 ரூபாயும் நிதி உதவி வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் இதுவரையில் 825.60 லட்சம் ரூபாய் செலவில் 4128 கிறிஸ்தவர்கள் ஜெருசலேமில் புனித பயணம் மேற்கொண்டுள்ளனர். 2024ஆம் ஆண்டில் ECS முறையில் பயனாளிகளுக்கு நேரடியாக மானியம் வழங்கும் திட்டமாக மாற்றி உத்தரவிடப்பட்டுள்ளது. அதேபோல் 2024, 2025ஆம் ஆண்டிற்கு 235.50 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அருட்சகோதரிகள் கன்னியாஸ்திரிகளுக்கான இந்த மானியம் 37,000 ரூபாயிலிருந்து 60,000 ரூபாயாக உயர்த்தப்படும். அதன்படி இதுவரைக்கும் 8,25,60,000 ரூபாய் செலவில் 4128 கிறிஸ்தவர்கள் ஜெருசலேம் புனித பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு இந்த மானியத்தை பயனாளிகளுக்கு நேரடியாக வழங்கும் திட்டமாக மாற்றி திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வருகிறது. தொன்மை வாய்ந்த தேவாலயங்களை புனரமைக்கும் திட்டத்தின் கீழ் 2023-24, 2024-25 ஆகிய ஆண்டுகளில் தலா 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து 8 தொன்மை வாய்ந்த தேவாலயங்களுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டிருக்கிறது.
பள்ளிவாசல்கள், தர்காக்கள் மற்றும் இதர வக்ஃபு நிறுவனங்களை பழுது பார்ப்பதற்காகவும் புனரமைப்பதற்காகவும் ஆண்டுதோறும் வழங்கப்படும் மானியத்தை உயர்த்தி வழங்கப்படுகிறது. இந்த 2024-25 ஆண்டு மட்டும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் 5046 பயனாளிகளுக்கு 36 கோடியே 44 லட்சம் ரூபாய் கடனாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஏழ்மை நிலையில் ஆண்டு வருமானம் 1 லட்சத்துக்குள் உள்ள சிறுபான்மையின பயனாளிகளுக்கு இலவசமாக மின் மோட்டாருடன் கூடிய தையல் இயந்திரம் வழங்கும் திட்டம் 2022-2023 ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உலமாக்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரியம். தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களின் பள்ளிவாசல்கள், தர்காக்கள், அடக்கஸ்தலங்கள், தைக்காக்கள், ஆஷீர்கானாக்கள், முஸ்லிம் அநாதை இல்லங்கள் மற்றும் மதர்சாக்களில் பணிபுரியும் ஆலிம்கள், பிலால்கள் உள்ளிட்ட பணியாளர்களின் நலனுக்காக 2009 ஆண்டு உலமாக்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரியம் உருவாக்கப்பட்டது. இவ்வாரியத்தில் 14,761 நபர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். இதுவரை 5,596 உறுப்பினர்கள் மற்றும் அவரது குடும்பத்தினர் பயனடையும் வகையில் 309.08 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. சிறுபான்மை வகுப்பை சார்ந்த ஏழ்மை நிலையிலுள்ள மாணவ மாணவியர் தங்களின் கல்வியினை தொடர்ந்து பயில்வதற்கு ஏதுவாக ஏற்கனவே செயல்பட்டு வரும் 17 இலவச உண்டி உறைவிட விடுதிகளுடன் புதிதாக 3 விடுதிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. முஸ்லிம் உதவி சங்கங்களும் கிறிஸ்தவ உதவி சங்கங்களும் கூடுதலாக துவங்கப்பட்டிருக்கிறது. 2023 ஆண்டிலிருந்து இதுவரை 56 கல்வி நிறுவனங்களுக்கு மொழிவாரி சிறுபான்மை அந்தஸ்தும் 103 கல்வி நிறுவனங்களுக்கு மதச்சார்பு சிறுபான்மை அந்தஸ்தும் வழங்கப்பட்டிருக்கிறது. பதிவு பெற்ற வக்ஃபு நிறுவனங்களில் பணியாற்றும் உலமாக்களுக்கு இருசக்கர வாகனம் வாங்க மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியர்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரியம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களினால் 2022 ஆண்டு கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணியாற்றும் உபதேசியர்கள், வேதியர்கள், சீஷ பிள்ளைகள், பாடகர்கள், கல்லறை பணியாளர்கள், கிறிஸ்தவ அநாதை இல்லங்கள் ஆகிய நிறுவனங்களில் பணிபுரியும் பணியாளர்களின் முன்னேற்றத்திற்காக உபதேசியர்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரியம் அமைக்கப்பட்டது. இவ்வாரியத்தில் மொத்தம் 1024 நபர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர். தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட 2814 வக்ஃபி நிறுவனங்களில் பணிபுரியும் 18லிருந்து 45 வயதுக்கு உட்பட்ட உலமாக்களுக்கு புதிய இருசக்கர வாகனம் வாங்க மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்களின் பயன்பாட்டிற்காக கபர்ஸ்தான் மற்றும் அடக்கஸ்தலங்கள் அமைத்தல், கிறிஸ்தவர்களுக்கான கல்லறை தோட்டங்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கான கபர்ஸ்தான்கள் இல்லாத மாவட்ட தலைநகரங்களில் தேவைப்படும் நிலத்தை மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் கையகப்படுத்தி மாநகராட்சி, நகராட்சி சார்பில் கல்லறை தோட்டங்கள் மற்றும் கபர்ஸ்தான்கள் அமைக்க ஆணைகள் வெளியிடப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மாநில ஹஜ் குழு 1958 ஆண்டில் அமைக்கப்பட்டு ஹஜ் குழு சட்டம் 2002 இயற்றப்பட்டது. ஹஜ் பயணம் சிறப்புடன் அமைவதற்கு தேவையான ஏற்பாடுகளை இந்திய ஹஜ் குழு மற்றும் புதுடெல்லி சிறுபான்மையினர் விவகாரத்துறை அமைச்சகம் ஆகியவற்றின் வழிகாட்டுதலுடன் தமிழ்நாடு மாநில ஹஜ் குழு செயல்படுகிறது.
தமிழ்நாடு மாநில ஹஜ் குழு மூலம் முதல் முறையாக ஹஜ் பயணம் மேற்கொள்ளும் தமிழ்நாடு ஹஜ் பயணிகளுக்கு ஹஜ் மானியமாக 10 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் 2025ஆம் ஆண்டு முதல் முறையாக ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் தகுதி வாய்ந்த ஹஜ் பயணிகள் ஒவ்வொருவருக்கும் 25,000 ரூபாய் ஹஜ் மானியம் வழங்க அரசு ஆணை வெளியிடப்பட்டுள்ளது. சிறுபான்மையினரை பாதிக்கும் குடியுரிமை திருத்தச் சட்டம் தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படாது என்று அறிவித்தது. சிறுபான்மையினருக்கு எதிராக பேசிய அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதிக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் தீர்மானம், வழிபாட்டு தலங்கள் சட்டத்தை மாற்ற வேண்டுமென்ற பாஜகவின் திட்டத்திற்கு எதிராக சட்ட போராட்டம் என்று தொடர்ந்து சிறுபான்மையினர் உரிமைகளை காக்க திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருகிறது.
திராவிட முன்னேற்றக் கழகம், அதை விட திராவிட மாடல் ஆட்சி சிறுபான்மை மக்களுக்கு இன்றைய தினம் உற்ற உறுதுணையாக இருந்து கொண்டு, அதே போன்று கிறிஸ்தவ மக்களுக்கு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவ மக்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா இன்றைக்கி அவர்கள் ஜெருசலம் செல்வதற்கு பார்த்தீங்கன்னா புனித பயணம் செய்வதற்கு 600 பயனாளிகள் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டு ஒன்றுக்கு 600 பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டு அதில் 50 இடங்கள் வந்து கன்னியாஸ்திரிகள் அருட்சகோதரிகள் ஒதுக்க செய்யப்படும். அந்த அருட்சகோதரிகள் கூட பார்த்தீங்கன்னாக்கா 60,000 கன்னியாஸ்திரிகள் அருட்சகோதரிகளுக்கு 60,000, மற்ற நபர்களுக்கு 34,000 நிதி வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு மானியமாக அரசு வழங்கும். இத்திட்டத்தின் கீழ் இதுவரை 8,25,00,000 செலவில் 4128 கிறிஸ்தவர்கள் ஜெருசலம் புனித பயணத்தை மேற்கொண்டுள்ளார்கள். சிறுபான்மையினருக்கு அதே போன்ற தையல் எந்திரம், அவர்கள் ஏழ்மை நிலையில் உள்ள சிறுபான்மை மக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய நடப்பு ஆண்டில் மட்டும் 3500 பயனாளி தையல் எந்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளது. நடக்கிற ஆண்டில் வந்து 2500 மோட்டார் கூடிய தையல் எந்திரங்கள் வழங்க அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கல்லறை தோட்டம், அவர்களுக்கு கிறிஸ்தவ மக்களுக்கென்று கல்லறை தோட்டங்களை ஒதுக்கப்பட வேண்டும் என்று அந்தந்த மாவட்ட ஆட்சியாளர்களுக்கு உத்தரவிடப்பட்டு அதுக்கு தனியாக பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கி இருக்கிறது. அதே போல் தொன்மையான தேவாலயங்கள் புனரமைக்க இதுவரை 7 தொன்மையான தேவாலயங்களுக்கு 12 கோடியே 90 லட்சம் ஒதுக்கியதும் நம்ம இந்த திராவிட மாடல் ஆட்சி. அதே போன்று பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்கள் மீது தலைவர் கொண்டுள்ள அக்கறையின் காரணமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் இந்த 4 ஆண்டு காலத்தில் செய்த நற்காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அண்மையில் இதுவரை நீண்ட நெடுங்காலமாக அவர்கள் இஸ்லாமியர்கள்லாம் நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்ற மொத்த இஸ்லாமியர்களும், அதே போன்று பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடியவர்களும், அதே போன்று அந்தமான் நிக்கோபாரில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஹஜ் புனித பயணம் மேற்கொள்கிறார்கள். அந்த ஹஜ் பயணம் மேற்கொள்பவர்களுக்கு இங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கு தங்குவதற்கு எங்கே விதமான விடுதிகள் இல்லை. ஆகவே அவருடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கக்கூடிய ஹஜ் பயணம் செய்யக்கூடியவர்கள் தங்குவதற்கு இடம் வேண்டும் என்று அவர்கள் கேட்டதற்கிணங்க மாண்பு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்றைய தினம் 65 கோடி ரூபாய் செலவில் கிண்டியில் ஒரு மிகப்பெரிய கட்டடத்தை கட்டி அவர்களுக்காக இன்றைய தினம் ஒதுக்கி அதுக்கான பணிகள்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இடங்கள்லாம் தேர்வு செய்யப்பட்டாச்சு, அந்த பணிகளும் மேற்கொள்ளப்படுகின்றன. அதே மாதிரி தமிழ்நாடு ஹஜ்ஜு குழுவுக்கு ஆண்டுக்கு பாருங்கள் நிர்வாக மானியமாக 80 லட்சம் ரூபாய் உயர்த்தி வழங்கி வருகிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி. ஹஜ் பயணிகளுக்கு தலா 25,000 ரூபாய் வீதம் ஹஜ் மானியம் வழங்க ஆணை வெளியிடப்பட்டிருக்கிறது. கடந்த 4 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிலிருந்து 11,364 ஹஜ் பயணிகள் புனித பயணம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதற்காக 24 கோடி 56 லட்சம் ரூபாய் மானியமாக அரசு வழங்கியிருக்கிறது. தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலம் 4 ஆண்டுகளில் 31,625 பயனாளிகளுக்கு 207 கோடி ரூபாய்க்கு கடன் வழங்கியிருக்கிறது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி. ஆக நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி நாளொரு மேனியும் பொழுது உணவுமாக இந்த சிறுபான்மை மக்களுக்காக தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் இது போன்ற நலத்திட்டங்களை எல்லாம் இன்றைய தினம் கண்ணின் இமை போல காத்து அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். சிறுபான்மை மக்களின் பயன்பெறும் பல்வேறு நலத்திட்டங்களை கடந்த 4 ஆண்டுகளில் 4.5 கோடி ரூபாய் அளவில் அரசு நிதி தரப்பட்டிருக்கிறது. சிறுபான்மையினரை கிராமப்புற பெண்கள், குழந்தைகள் கல்விகள் ஊக்குவிக்கும் 76,663 மாணவியருக்கு 4 கோடியே 82 லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டிருக்கிறது அவர்கள் கல்விக்காக வேண்டி அந்த இஸ்லாமிய பெண் குழந்தைகளுக்கு. அதே போன்று ஒன்றிய அரசு சிறுபான்மை மாணவ மாணவியருக்கு வழங்கி வந்த நிதியினை நிப்பாட்டிடுச்சு, இடைக்காலத்தில் நிப்பாட்டி நிறுத்திவிட்டது. எனவே மாநில அரசு ஆண்டுதோறும் 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் முஸ்லிம் மாணவிகளுக்கு 1000 வீதம் கல்வி உதவித்தொகையை வழங்குகிறது. வக்பு வாரியம் மூலம் வழங்க 12 கோடியே 17 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறோம். இந்த திட்டத்தின் கீழ் 1,00,151 மாணவிகள் பயன்பெறுவார்கள். தொன்மையான பள்ளிவாசல்களுக்கு புனரமைக்கும் பணிகள் இதுவரை 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடப்பட்டு 10 தர்காக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. பள்ளிவாசல்கள், தர்காக்கள், வக்பு நிறுவனங்களை புனரமைக்கும் பணிகள் இதுவரை 23 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு 308 வக்பு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளில் அவர்களை இருந்த இடைப்பட்ட நிலைகளை மாற்றி அவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு செய்த துரோகங்களை எல்லாம் இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த 4 ஆண்டுகளில் மகளிர் சுய உதவிக்குழு சங்கங்களுக்கு அரசு நிதியுதவியாக 15 கோடியே 47 லட்சம் ரூபாய் இந்த திராவிட மாடல் அரசு வழங்கியிருக்குது. தமிழ்நாடு வக்பு வாரியத்திற்கு ஆண்டுதோறும் 2 கோடியே 50 லட்சம் ரூபாய் என இதுவரை ரூபாய் 10 கோடியே 22 லட்சம் நிர்வாக மானியம் வழங்கி வருகிறது. நாகூர் தர்கா பழுது பார்த்தல் மற்றும் புனரமை பணிக்கு 2 கோடி வழங்கியிருக்கிறது. அதே போல் நாகூர் தர்காவுக்கு சந்தனக்கூடு நடத்தும் போதெல்லாம் நம்ம சந்தன கட்டை வழங்குவது வழக்கம். அதுபோல் பார்த்திங்கன்னா 10 ஆண்டுகளாக அதெல்லாம் நிறுத்தி வச்சுட்டாங்க. அதை மீண்டும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் இதுவரை பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகளாக 150 கிலோ சந்தனக்கட்டைகள் அவர்களுக்கு ஆண்டுதோறும் வழங்கி வருகின்றார்கள். அதே போன்று வக்ஃபு நிறுவனங்களுக்கு பெருமராமத்து பணிகள் ரூபாய் 33 கோடி வழங்கப்பட்டு வருகிறது. 64 லட்சம் மதிப்பில் 4 மண்டல அலுவலகங்கள் ராம்நாடு, சேலம், கடலூர், வேலூர் போன்றவங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சி இன்றைய தினம் தேர்ந்தெடுத்து அதற்குரிய பணிகள் நடந்து கொண்டுள்ளன. ரூபாய் 1 கோடி 25 மதிப்பில் வக்பு சொத்துக்களை மின்னணுமயமாக்கப்பட்டிருக்கிறது. எப்படி அறநிலையத்துறை தமிழகம் முழுவதும் இருக்கின்ற அறநிலையத்துறை சொத்துக்களை எல்லாம் மின்னணுமயமாக்கப்பட்டு ஒட்டுமொத்த ஒரு கண்ட்ரோல் கொண்டு வந்திருக்காங்களோ, அதுபோல் வக்பு சொத்துக்கள் தமிழகம் முழுவதும் இருக்கின்ற வக்பு சொத்துக்களை எல்லாம் ஏறக்குறைய அவைகளை ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக மானிட்டர் பண்ணி ஏறக்குறைய 1,25,00,000 மதிப்பான வக்பு சொத்துக்களை மின்னணு மூலம் மயமாக்கப்பட்டுள்ளது. அதுபோல் 60,48,000 ரூபாய் உலமாக்களுக்கு பென்ஷன் வழங்கப்பட்டு வருகிறது. மாவட்ட ஆட்சிகளுக்கு மானியமாக 20,000 இதுவரை வழங்கி 3,12,00,000 வழங்கப்பட்டுள்ளது. ஆக இன்றைய தினம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் கண்ணினி போல இன்றைய தினம் இஸ்லாமிய பெருமக்களை எல்லாம் அதே போன்று கிறிஸ்தவ மக்களையும் சீக்கிய மக்களையும் சமண மக்களையும் அதே போன்று புத்தஸ்களை இன்றைய தினம் கண்ணினி போல காத்து வருகின்றார். ஆனால் இன்றைய தினம் குடியுரிமை சட்டத்தை எதிர்த்தவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும். அதே போன்று சிஏ திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் யார் என்றும் உங்களுக்கு தெரியும். அதே போன்று பார்த்தீங்கன்னாக்கா இங்கிருந்து மதமாற்ற சட்டத்துக்கு உற்ற உறுதுணையாக இருந்தவர்கள் யார் என்பதும் அந்த மத்திய அரசு ஒன்றிய அரசு கொண்டு வந்த அந்த திட்டத்துக்கு உறுதுணையாக இருந்தது யார் என்று தெரியும். இன்னும் சொல்ல வேண்டுமேனால் அண்மையில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட நம்முடைய வக்பு சொத்துக்களை எல்லாம் இன்றைய தினம் அவர்கள் வக்பு சொத்து என்பது இந்து அறநிலையத்துறை சொந்தமான சொத்து, இந்து அறநிலைய சொத்து. ஆனால் வக்பு சொந்தமான சொத்துக்களை எல்லாம் இன்றைய தினம் தவறான முறை ஒன்றிய அரசு அதை நேரடி மாவட்ட ஆட்சியருடைய நேரடி பார்வையில் கொண்டு வரணும் என்று ஒரு புது சட்டத்தை நிறைவேற்றி அதற்கு கூட பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அவர்கள் பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோல் என்ற வகையில் அதிமுக அரசு இரட்டை வேடம் போடுகிறது. இன்னும் சொல்ல வேண்டுமேனால் இன்றைய தினம் நம்முடைய ஒரு அரசு அதிகாரி என்பதை விட ஒரு அலகாபாத் நீதிபதி, நீதிமன்றத்தின் நீதிபதி, அந்த அலகாபாத் நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இந்து பரிஷத்தினுடைய மீட்டிங்கில் கலந்து கொண்டு அந்த கிட்டத்தில் அவருடைய பெருமைகளை பேசுவது தவறில்லை. அதே போன்று பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் நிகழ்ச்சி நடக்கும்போது அவருடைய பெருமைகளை பேசுவது தவறில்லை. கிறிஸ்தவருடைய நிகழ்ச்சி கலந்து கொண்டு அவருடைய பெருமை பேசுவது தவறில்லை. ஆனால் ஒரு மதத்தில் இருந்து கொண்டு அந்த ஒரு மதத்தினுடைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அந்த மதத்தில் கலந்து கொண்டு இவர் இன்னும் சொல்ல வேண்டால் தான் வகிக்கின்ற பொறுப்பை மறந்து தான் ஏற்றுக்கொண்ட அந்த பதவியேற்பின் போது ஏற்றுக்கொண்ட மதச்சார்பற்ற ஜாதிக்கு அப்பாற்பட்டு மதத்துக்கு அப்பாற்பட்டு அதுபோல் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால் நான் என்னுடைய பணியை மேற்கொள்வேன் என்பது அவர் சத்தியவாக்கு பர்மணம் எடுத்து வச்சு தான் பொறுப்பு எடுக்கிறார். அப்படியாப்பட்ட நபர் என்ன செய்கிறாருனாக்கா, இஸ்லாமியர்கள் சகிப்புத்தன்மை இல்லாதவர்கள், இஸ்லாமியர்கள் வந்து மூர்க்கணம் கொண்டவர்கள், அதுவும் அவர்கள் தீவிரவாதிகள் என்ற அளவிற்கு இன்றைய தினம் ஒரு தவறான கருத்தை அந்த நிகழ்ச்சியில் பதிவு செய்திருக்கிறார். இந்த பதிவு செய்தது சாதாரண ஆள் பேசல, ஒரு அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்ற நீதிபதி. ஆகவே இந்த நிகழ்வை கண்டித்து தமிழகம் இந்தியா முழுவதும் இருக்கின்ற அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒன்றாக இணைந்து அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கையெழுத்து கேட்கின்றார்கள். அப்படி கையெழுத்து கேட்கின்ற கையெழுத்து இயக்கம் நடக்கும் நாடாளுமன்றத்தில் கையெழுத்து கேட்கின்ற பொழுது பார்த்து ஏற்படும் நிகழ்வு, 4 பேர் அதிமுக அவர்கள் நியமன எம்பியாக இருக்காங்க. அவங்க யாருமே கையெழுத்து போடல. அனைத்து பிஜேபியை தவிர மீதி எல்லாமே கையெழுத்து போட்டாங்க. ஆனால் அதில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த அதிமுக கையெழுத்து. ஆக இன்றைய தினம் சூழ்நிலை ஏற்படுகின்ற போதெல்லாம் எனது சிறுபான்மை மக்களுக்கு எதிராக என்ற இயக்கம்தான் அதிமுக. ஆனால் எந்தெந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடலாட்சி, அந்த கலைஞர் அண்ணா காலத்திலேருந்து, கலைஞர் காலத்திலேருந்து நம்முடைய தளபதி காலம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா முழுக்க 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 சிறுபான்மை மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு நாளும் மிரியும் பொழுதும் முன்னுமாக நல்ல திட்டங்களை தீட்டி இன்றைய தினம் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்ற வள்ளுவன் குரலுக்கேற்ப இன்றைய தினம் அந்த நல்லதொரு திட்டங்களை எல்லாம் தீட்டி சிறுபான்மை மக்களை இன்றைய தினம் காத்து வருகின்ற ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நல்லாட்சி நடக்கின்ற தளபதி அவர்களுக்கு இஸ்லாமிய பெருமக்கள், கிறிஸ்தவ பெருமக்கள், சீக்கிய சிறுபான்மை மக்களெல்லாம் ஒன்றாக உற்ற உறுதுணையாக அவர் கரத்தை வலுப்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு அனைத்து இஸ்லாமிய பெருமக்களுக்கும் என்னுடைய ரமலான் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
சிறுபான்மை மக்களின் உரிமையை, வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்முடைய திராவிட மாடல் அரசு முனைப்போடு செயல்பட்டு வருகிறது. பெரும்பான்மையை பார்த்து பயப்பட தேவையில்லாத சூழலில் சிறுபான்மை மக்களின் வாழ்வுரிமை பாதுகாக்கப்படுவதுதான் மதச்சார்பின்மை கொள்கையின் மகத்துவம். அதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு தமிழ்நாடு.